என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. புத்தகரம் கிராமத்தில் முத்து கௌக்கியம்மன் கோவிலுக்கு அரசு நிதியில் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் புதிய தேர் செய்து தேரோட்டம் நடைபெற இருந்த நிலையில் மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, மாநில துணை பொதுச் செயலாளர் விடுதலை செழியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன், காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், காஞ்சிபுரம் தெற்கு மாநகர் மற்றும் வடக்கு மாவட்டங்களின் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நீ நினைச்சினா அதுக்கு உதாரணம் நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் வந்து கல்வி பெற்றதனால் அறிவு பெற்றவராக இருக்கிறார். அடிப்படை கல்விக்கோ அறிவுக்கோ சம்பந்தமே இல்லை அப்படின்னா கல்வியே பெறாத, அதாவது ஆரம்ப எந்த விதமான ஃபார்மல் எஜுகேஷனும் பெறாத நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்களை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார். இப்ப படிப்பெல்லாம் வந்து ஃபார்மல் எஜுகேஷன் தான். நாலு நாலால பெருக்குனா பதினாறு வரும், நாலு அஞ்சால பெருக்குனா இருபது வரும், இதான் சொல்லிக் கொடுப்பான். அவங்க கையில இருபது ரூபா கொடுத்து ஒரு குடும்பத்தை நடத்துன்றது அனுபவத்தில் தான் வரும். இன்னைக்கு காய்கறி என்ன விலை விற்குது, அரிசி என்ன விலை விற்குதுன்னு அவனுக்கு தெரிஞ்சாதான் வரும். அப்போ படிப்புக்கு அதுக்கு சம- ஆகவே இப்ப யாருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கும்னா அரசினுடைய துறையில் உள்ள அதிகாரிகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். என்ன கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்பதுதான் வேதனையானது. எந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலம் வாய்ப்பு பெற்று அவர்கள் அரசு துறையிலே அரசு பணியிலே சேர்ந்திருக்கிறார்களோ அந்த அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய உரிமைகளை வழங்குவதற்கு மறுக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக கொடுமையாக இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃப்ரீடம் டு பிராக்டிஸ் ரிலிஜன் என்று இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் அவர்கள் விரும்பிய மதத்தை, வழிபாட்டு உரிமையை அல்லது வழிபடக்கூடிய தன்மையை பெற்றிருக்கலாம் என்று இருக்கிறது. அதிலேயே சில பிரிவுகள் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் போன்ற அனைத்திலும் சேர்ந்து ஒன்று இருக்கிறது.
வழிபாட்டு உரிமை என்பது எந்த பாகுபாடுமின்றி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசமைப்பு சட்டம். இது இந்த கோயில் தேரு இவங்க தான் வழிபடணும் அல்லது இவங்க தெருவில் தான் போகணும்னா எந்த கட்டுப்பாடும் விதிக்க முடியாது என்பதுதான் அரசமைப்பு சட்டம். இன்னும் கூட குறிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி தலித் அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் முதல் முதலாக நின்றபோது சாதி வெறியர்கள் மிகப்பெரிய கலவரத்தில் ஈடுபட்டனர். அப்போது சேத்தியாத்தோப்பில் ஒரு பேருந்து எரிக்கப்பட்டது. அந்த வழக்கில் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த தற்போதைய மாவட்ட செயலாளர் தனஞ்சயன் மற்றும் நிர்வாகிகள் சித்தாமூர் திம்மராஜ், செஞ்சி அப்புசாமி, அண்ணாமலை, அயோத்தி குத்தப்பாளையம் செந்தில், பின்னலூர் மதிவாணன் ஆகியோர் இந்த வழக்கில் பொய்யாக சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் இருபத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து இந்த வழக்கு நடைபெற்று இன்று அவர்களை கடலூர் மாவட்ட நீதிமன்றம் விடுதலை செய்தது. இந்த வழக்கில் வழக்கறிஞராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரைச்செல்வன் மற்றும் வழக்கறிஞர் பாலா ஆகியோர் ஆஜராகி விடுதலை பெற்று தந்தனர். இதையடுத்து விடுதலை பெற்றவுடன் கடலூரில் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்சயன் மற்றும் நிர்வாகிகள், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் விசிக நிர்வாகிகள், மாநில துணை செயலாளர் பழனிவேல், ஒன்றிய துணை செயலாளர் கமல், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் ஏழுமலை, திருநாவுக்கரசு உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் பங்கேற்றனர்.
சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் முதன் முதலாக தேர்தலில் நிற்கிறார்கள். அப்போது நாங்களெல்லாம் தலைவர் அவர்களுக்கு அப்போது வேலை செய்தோம். வேலை செய்த போது அப்போது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து நம் நம்முடைய தனஞ்சயன் அவர்கள், தற்போதுள்ள விழுப்புரம் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தனஞ்சயன் அவர்கள் அவர்களும் நம்முடைய திம்மராஜ் அவர்களும் அப்துல் அவர்களும் தலைவருக்காக தேர்தல் வேலை செய்கிறார்கள். தேர்தலில் மிகப்பெரிய பரபரப்பாக உருவாக்கி thirumavalavan அவர்கள் வெற்றி பெற்று வருவார் என்ற எண்ணம் சாதி வெறிகள் மனதில் ஊன்றவே அவர்கள் தேவையில்லாமல் பல்வேறு கலவரங்களை கட்டவிழ்த்து விட்டார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களின் குடிசைகள் எங்கு பார்த்தாலும் எரிக்கப்பட்டது, பல்வேறு பேருந்துகள் அடிக்கப்பட்டது, பல்வேறு கலவரங்கள், சாதி கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதில் நாங்களெல்லாம் அப்போது களத்தில் நின்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் சேத்தியாந்தோப்பில் ஒரு பஸ் எரிக்கப்பட்டது. அந்த பஸ்ஸை அந்த பஸ்ஸை துரதிருஷ்டத்தால் தான் எரித்தார்கள் என்று காவல்துறையினர் கூறி அப்போது தேர்தல் வேலை செய்வதற்கு வந்திருந்த நம்முடைய மாவட்ட செயலாளர் தனஞ்சயர் அவர்களையும் திம்மராஜா உள்ளிட்ட நம்முடைய அன்பு தம்பிகள் தோழர்கள் அனைவரையும் காவல்துறையினர் அவர்களை பிடித்து பொய்யாக இந்த வழக்கில் சேர்த்து ஏறத்தாழ இருபத்தி ஆறு ஆண்டுகள் இந்த வழக்கை சுமந்து கடலூர் நீதிமன்றத்தில் நடையாய் நடந்தார்கள். அதாவது இந்த வழக்கை நடத்தியது நான் தான். நம்முடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் வழக்கறிஞராக இருந்து கொலை செய்தார்கள். பல்வேறு வழக்கறிஞர்கள் இதில் ஈடுபட்டு வேலை செய்தார்கள். என்ன பிரச்சனை என்றால் வாரண்ட் வந்துவிடும், யாராவது ஒருவர் வரமாட்டார்கள், வாரண்ட் வந்து அப்படியே வாரண்ட் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியே இழுத்து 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 இன்னைக்கு இருபத்தி ஆறு வருடம் ஆயிடுது. இப்போதான் கடந்த இரண்டு ஆண்டுகள் முன்பு இரண்டு ஆண்டு முன்பு தான் தனஞ்சயன் அவர்கள் என்னை சந்தித்து மீண்டும் வழக்கு துரிதமாக முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் உடனடியாக இந்த வழக்கை துரிதமாக நடத்தி இன்று விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கோம். ஏறத்தாழ தம்பி நம்முடைய மாவட்ட அவர்கள் கூறினார்கள், இருபத்தாறு வழக்கு இருபத்தாறு வயது எனக்கு அப்போது, அந்த வயதில் நான் வழக்கு சேர்த்தேன். தற்போது எனக்கு இருபத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகிவிட்டது என்று சகோதரர் தனஞ்சயன் அவர்கள் கூறினார்கள். அனைவருக்கும் இவருக்கு வேலையும் போய்விட்டது என்று சொன்னார்கள். இது போன்று பல்வேறு துன்பங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி இன்றைக்கு அசைக்க முடியாத சக்தியாக கடலூர் தமிழ்நாட்டில் நின்று கொண்டு இருக்கின்றது என்றால் அதற்கெல்லாம் இது போன்ற தோழர்களுடைய தியாகங்கள் தான் காரணம் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு அன்பு தோழர்களுக்கு கடலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் எங்களது வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெண்ணாடம் பேரூராட்சி பகுதியில் வசிக்கும் பத்மநாபன் என்பவர் Facebook சமூக வலைதளத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்து தகாத வார்த்தைகளில் பதிவிட்டு விமர்சனம் செய்து வருகிறார். இதுகுறித்து விசிக மாவட்ட துணை அமைப்பாளர் பிரபாகரன் என்பவர் ஜனவரி இரண்டாம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளித்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளித்தார். அப்போது காவல் நிலையத்தில் ஆஜராகி நிர்வாகிகளிடம் மன்னிப்பு கேட்ட மீண்டும் இதே போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன் என எழுதி கொடுத்து சென்றார். இந்நிலையில் மீண்டும் Facebook சமூக வலைதளத்தில் ஒரு வாரமாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் புகைப்படம், மறுமலர்ச்சி முன்னேற்றக் கழக தலைவர் வைகோவின் புகைப்படம் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் ஆகிய மூவரின் புகைப்படங்களை ஒன்றாக இணைத்து அவதூறாக பதிவிட்டு வருகிறார். எனினும் விசிக பெண்ணாடம் நகர தொண்டரணி பொருளாளர் டேனியல் என்பவர் ஆதாரத்துடன் காவல் நிலையத்தில் கடந்த எட்டாம் தேதியன்று புகார் கொடுத்தார். இரண்டு நாட்கள் ஆகியும் பெண்ணாடம் காவல் நிலையத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் விசிக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து கட்சியின் வழக்கறிஞர் கார்த்திக்குடன் விருதாச்சலம் காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து எழுச்சி தமிழரை தொடர்ந்து அவதூறாகவும் அசிங்கமாகவும் பேசி பதிவிட்டு வரும் பத்மநாபன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐடிசி ஆய்வு செய்து பத்மநாபன் மீது வழக்கு பதிந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். அப்போது விசிக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.